டியூப் லைட் லேசா உரசுதுடா.
இங்க வாடா டேய்.
வாங்கிட்டு வந்துரு, வண்டி வாங்கிட்டு வந்துரு, வண்டி.
இது எந்த ஊரோட சட்டை அப்படி போடுவாங்க?
ஏய், இது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தாறு புது மாடலு.
எங்க திருப்புங்க. அடியே
ஐயா, எனக்குள்ள வண்டி விக்குறோம்னு சொன்னீங்களே,
நான் தான் நான் தான் மயிலாச்சி பாட்டு.
வண்டி என்ன வண்டி? கோண்டாவா ஹீரோவா?
ஐயா நம்மகிட்ட வந்து இது இருக்கு, பொலிரோ இருக்கு, ஒரு டவேரா இருக்கு.
எது இருக்கு? பொலேரோ வேணா, டவராவா? எனக்கு பொலேரோன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குமே.
ஆமா, இங்கே தான் பிடிக்கிற போய் வண்டியை பாருங்க. ஆனா வண்டி லீக் ஆகிட்டு இருக்கு.
ஏய் வண்டி, ஏ வண்டி சூப்பர், புது மாடலா?
புது மாடல ரெண்டாயிரத்தி ஆறு, ஆனா ஆயில் லீக் ஆகிட்டு இருக்கு.
ஆயில் லீக்கா?
கொஞ்சம் மூணு நாள் ஆகுதானா?
ஆயில் லீக்குனா விலை குறைச்சு தருவியா? ஆயில் லீக்குனா விலை குறைச்சு தருவியா?
ஐயா விலை குறைஞ்ச நீங்க ரேட்டு நீங்க ஒத்து வந்தா வாங்கிக்கிறங்க.
ஆனா ஒரு டூம் லைட் அந்த வண்டியை கல்லு இந்த வண்டிக்கு டூம் லைட்.
ஆனா சாக்கு சட்டை ஓட்ட வேணும். இன்னைக்கு தானே நான் பாக்குறேன்.
ப்ரோ
நானும் பார்த்தேன் பார்த்தேன், இப்படி சட்டை ஓட்டு பார்த்தேன் இல்ல.
ப்ரோ ஏய் ஏமாத்த போடுறா வண்டிக்கு. அந்த வண்டியை கல்லு டூம் லைட் இங்க பெருசா இருக்கு.
இல்ல இல்ல இவன் இனிமே இந்த பணியை போடக்கூடாதா? சரி மாத்தி மாத்தி நடிச்சா நம்ம ஃபேமஸ் ஆகும். பார்த்தா நீ இதே இப்ப கரெக்டா இருக்க பாரு.
ஏ வண்டியை தரீங்களா?
ஆ வண்டி எடுத்துக்கங்க.
ஆ
என்ன காசு கூட வரும்.
வண்டி சீட்டு பெல்ட் போடணும் பாருங்க.
சீட்டு பெல்ட் வேணாம், உங்க பெல்ட் அந்துடாம. ஆனா நீங்க வண்டி ஓட்டுற மாதிரியே தெரியும்.
ஐயோ,
இந்த போல அங்கே இல்லைனா இங்கே வண்டி எடுப்ப சத்தம் இரியா.
வண்டி எடுத்து கொடு. ஆ வண்டி,
அம்மா மாமா வண்டி வாங்குறதுக்காக வந்திருக்காரு.
ஐயோ வண்டிக்கு மண்
யோ, வண்டி வாங்குறதுன்னா வண்டியை பாருங்கய்யா. நீங்க என்ன பொம்பளை குண்டிய பார்த்துட்டு இருக்கீங்க?
பவரா இருக்குமா?
அப்பா நீ என்னடா மாடை காலை ஆக்கி போடுவ, மாசமாக்கி போடுவ அவளை. அம்மா நீ ஒரு லட்சம் நில்லுமா, வண்டி வாங்குறதுக்கே வந்திருக்காரு, இங்க நில்லுமா.
ஐயோ ஏ வண்டி சூ வண்டி டியூப்ல போறீங்களா?
ஏய் என்னடா இங்க இறங்கக்கூடாது?
மொத்த ரேட்டா?
ஐயா மொத்த ரேட்லயும் போடலாம்,
என்னடா
ஆ
நின்றும் போடலாம்.
ஐயா
இல்லைன்னா பெஞ்சு வாங்கி போட்டுக்கிறங்க.
நீ இதை கலட்டுறா டேய், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு கருமம்.
தலைவா தலைவா வண்டியை கொடுக்குறீங்களா?
ஆமா நீ ஐயா ஆ ஆமா பணம் கட்டினா லூசு முண்டா முகத்தை பாரு, இங்கேயே பார்க்காம கொடுக்கறதே வந்துருங்க.
பணம் கட்டவா? இல்லை சீட்டுலாம் நல்லா இருக்கான்னு பார்த்தேன்.
ஏய் அவன் தான் பணம் கட்டுறேன்னு சொன்னால பணத்தை வாங்குடா. நமக்கு தேவை பணம் தானடா.
இருமா பேசிக்கிட்டு நான் போன இரு சத்தாரு பேசிக்கிட்டு பணம் பணத்தை கேட்கிறாயா?
ஏய் பணத்தை வாங்குடா.
எவ்வளவு கொடுப்பிய?
ஓட்டி பார்க்கலாமா?
இல்ல இல்ல ஓட்டி பார்த்தா நீ பணம் கொடுக்க மாட்டேன்.
ஏய் இவன் என்னடா புள்ள பக்காம விட மாட்டேன்.
அதான் ஓ
ஓட்டி பார்க்க மாட்டேன், நான் விட மாட்டேன்.
அப்போ நம்மளுக்கு வண்டி வேணாம். நம்ம எந்த வண்டி எடுத்தாலும் ஓட்டி பார்க்க வண்டி எடுக்கவே மாட்டார்.
ஐயா
தம்பி தம்பி, ஒரு வியாபாரம்னா ஒருத்தர் வண்டி வாங்குறாங்கன்னா
ஆ ஆ
ஆ
முதல்ல அவர் வண்டி ஓட்டி பார்த்து அந்த வண்டி நல்லா இருந்தா அவர் வாங்க முடியும்.
நீங்கள்
ஓ இஷ்டம் வாங்க தம்பி.
கோபப்படாதே.
யோ என்னையா பேசிட்டு இருக்கீங்க?
அம்மா இல்லம்மா.
ஏய் நீ என்ன மாதிரியே தானே இருக்கிற, உன்னை ஓட்டி பார்க்க சொல்ற.
அடே, உன்ட கையில காசு இருக்கா இல்லையே?
என்ன
டேய், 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 டேய்.
ஏய் இவங்க எப்படியே மானத்தை கப்பல் ஏத்த போறாங்க.
அட வெள்ளி அருணா போட்டுக்கய்யா.
வெள்ளி அருணா போல ஓண்டு அருணா கம்பிக்கு வர.
ஏய் ஏய் இல்ல சைனா கலர்னா சரி, அங்க என்ன உள்ளுக்க மதுரை தான் இருக்கும்.
அட வெள்ளி அருணா போட்டுக்கய்யா.
அது இல்லையா, உள்ள கீயர் ராடு கரெக்டா இருக்கான்னு பாக்கிறேன்.
அப்படி இல்லை
வண்டி கீயர் போடணும்ல.
பூரா தலைவா
ஆமா ஆமா,
ஏய் என்னடா பேசுற?
வண்டியில பெட்ரோல் வண்டியில பெட்ரோல் இருக்கா?
ஏ வாங்க. பெட்ரோல் ஆயில் கொஞ்சம் லீக் ஆகுது, இப்ப மூணு நாள் ஆகுதான்.
ஆ விடு கூட ஓட்டி பாப்பா.
இல்ல இல்ல, நான் ஓட்டி பார்த்தா நீ காசு கொடுக்க மாட்டேன்.
ஏ காசு மொத்த மொத்த பணம் கட்டுறேன்.
ஐயா ஐயா, என்ன ஏமாத்தலாம் நினைக்காதயா.
ஆ தலைவா காசே இல்லைனாலும் பரவாயில்ல, எங்க அப்பா இருபத்தஞ்சு செண்டு விட்டுருக்காரு, அந்த இருபத்தஞ்சு செண்டு மொத்தமா கொடுக்குறேன்.
நீங்க ஐயா, நீங்க இருபத்தஞ்சு செண்டு விடுறீங்களா இல்லையா?
ஆ ஆ
செண்டு விடுறீங்களா இல்லையா? ஆனா சென்டர்ல விட்டுருவீங்க.
திங்கினா திங்க
அது மட்டும் நல்லா தெரியுது உங்களை பார்க்க.
சென்றுலையும் விடுவேன்.
தம்பி அங்க இருக்கிற லேடிஸ் அங்க இருக்கிற இங்கே வரான்டா போடா.
ஏ அவன் பெரிய வானவில் பாய்ஸா இருப்பான் போலடா. டேய் குண்டா வானவில் பாய்ஸ் போல. அவன் ஆம்பளை பார்த்து நாக்கு இப்படி நாக்கறையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எனக்கு பொம்பளை தேவையில்லை.
ஆ இல்ல இல்ல, நான் ஒதுங்க போறேன்.
ஐயோ
இந்த உன்னோட நாடாது வர குண்டி வந்து போய்
இது என்னடா காத்தடிக்கிறானா இல்ல உன் பின்னாடி நின்று சூ.
நடிக்கிற பாரு இங்க.
ஏய் வண்டி ஓட்டி பார்க்கணும்னா காசை கொடு, அப்புறமா நீ பேசு சரியா? அவன் ஒரு லொப்ப பையன், அவன்கிட்ட போய் பேசிட்டு
ஏய் இங்கதான் வச்சிருக்கேன் பணம்.
பணம் வச்சிருக்க
எடுறா எடுறா காசு. ஆளே ஒரு சைஸா இருக்கேன் என்னடா, என்னடா ஆப்பிரிக்கா காரனாட்டம்.
ஏய் நீயா நீயா கூட ஓட்டி எடுத்துக்க.
இல்ல இல்ல அங்க ஒண்ணுமே இல்ல.
ஏய் நீ நீ விட்டு பாரு, விடுமா.
அது போய் சொல்ல மாட்டாமா, கையை விட்டு பாருமா.
உள்ள
விடுமா, அதெல்லாம் இருந்தாலும் நானேமா விடாதுமா.
உள்ள பாம்பு கம்பு இருந்துச்சுன்னா?
போட்ட பாம்புல நீ கையை விட்டு பாத்துக்குவோம். போச்சுடா போச்சுடா போச்சு. தேவையாடா லூசு பயல, நான் சொன்னடா கேவலம் முட்டை பயல கேட்கலையாடா.
ஏய் மாமா உள்ள வெறா மீன் இருக்கு.
விராம இல்ல ஊது சுருட்டடி லூசு முண்டாயா. விராம அது ஊது சுருட்டு.
ஏய் ஆனா என்ன பாம்பு அடிச்சாலும் கூட பாத்துக்கலாம், இந்த ஊது தோட்டத்தை கடிச்சிட்டு.
கிழிச்ச
ஏ கடிச்ச மாதிரி தெரியாது.
அடி சீரி சிரிக்காத.
எடுத்து எடுத்து எடுத்து
இங்க வாப்பா அப்பா, நீ மாத்து
சிங்கார பொட்டு வச்சு.
இல்லம்மா. அவர் உங்களை உங்களை பார்த்தோன்னா பாட்டு வருது.
ஏ ஆமா
அடி சீரி சிரிக்காத சிங்காரி. இரு குண்டிய தானே தொட்டேன். வண்டி டிக்கி நல்லா
இந்த குண்டி என்னத்துக்கடா காப்பு காய்ச்சி போயிரும் போல.
அங்கே இருக்குது. சந்தோஷப்படுறாங்க ரைட்டு. என்ன எடுத்து என்ன கிட்டியா இருக்கிறான்.
ஏய் சூத்து வத்தி பையில தொலைச்சு போடுவேன்.
போக வேணாம்.
பாட்டு பாடி நான் தாண்டா ஆடணும், நீ என்னடா ஆடிக்கிட்டு இருக்க?
ஐயா நீ பாடுறதுக்கு பூரா
நெடுத்து அடியே கட்ட புள்ள குட்ட புள்ள
கிட்ட வந்து ஆட சொல்ல, அப்புறம் காலையில் காசு தர மாட்டேன்.
ஆடுமா நூத்தி திருப்பி ஆடி தொலைன்னு தாண்டி போட்டு அவர் தான் வண்டி பேசுறதுக்கு வந்திருக்காரு. நெருங்கி அடி.
ஏய் உனக்கும் தர மாட்டேன் கோலாரம்.
ஐயா எவ்வளவு தருவிய? சரி எவ்வளவு தருவிய சொல்லியிருக்கேன்.
நீ சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கியாடா?
நீ ஏன்டா அழுகுற?
பூரா தெரிஞ்ச ஊரா காலையில காரியம் என்ன பொம்பளை கட்டி பிடிச்சாடாமா ஆடு
டேய் டேய் கட்டி பிடிக்கலாம்டா. அவளுக்கு கருப்ப பையன் இல்லடா, அவளுக்கு கருப்ப பையன் இல்ல,
சுருக்கு பைய கூட அதுக்குடா.
சுருக்கு பையனுக்கு டொங்காக்கு போடவாடா.
ஏய் நீ வரும்போதே காரியா வெடி சந்தையில வாங்கிட்டு வர வேண்டியதானே மயிர் மகனே.
என்ன சொன்ன?
ஆ
அது நம்ம வந்து இப்ப என்னத்த
சிங்கினா சிங்கி அடியா, நெஞ்சா நெத்தி அடியா, இல்லைன்னா கை அடியா.
அதுக்கு அவன் பரவாயில்ல போல தெரியுது. நீ ஒரே நக்க நக்கு போடாங்கிட்டு அவர் நிக்கவே மாட்டேங்குது.
பாத்தியா, அதுக்கு மருந்து இவள்கிட்ட தாண்டா இருக்கு. அவனுக்கு இசு வந்து வெட்டின மாதிரி மருந்து உங்கள்கிட்ட தான் இருக்கு.
ஐயா ஐயா
அங்க போடா.
ஏய்
ஏய் நான் கூட இன்னைக்கு மழை வந்து கெடுத்து விடுறாங்கன்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல உன் கட்ட சாந்தி அடையானதே
ஏ சுமதி, சுமதிக்கு என் சொத்தும் தர்றேன்.
உன் ஜூத்த இவன் கேட்க போறேன்.
ஆத்தக்கார ஓரத்தில் தம்பி.
என்னமோ அங்க நோங்குதுல வண்டி.
ஏய் அவன் ஒரு நோக்கமா தான்டா தெரியறியான்.
இல்ல இல்ல, இனிமே உனக்கு வரல இரும்புல தான் ராடு போட்டுருவாங்க.
ஆமா
நீ எனக்கு பயந்து இருக்கடா.
நீ யாடுறா அவனை வேடிக்கை பார்க்க சொல்ற?
இல்ல நாளைக்கு மருதமணிக்கு வர சொல்லியிருக்கேன், இதுக்கு தான் வர சொல்லியிருக்கேன்.
ஐயோ
உன்னை எதுக்கு கூட்டு வந்தேன்?
ஏய் என்னடா?
அன்னை கட்டியே பிடிக்கிறாரு.
நீ ஏன்டா நீ உன்னை எதுக்கு வந்த? வண்டி வாங்கத்தானே வந்த.
ம்
இங்க குண்டியை தடவிக்கிட்டு இருக்க.
வண்டிய ஓட்டி பார்க்கல, புடிச்சு தானே பார்த்தேன்.
புடிச்சு பார்ப்போம்னு சொல்ல, அப்புறம் வந்து ஸ்டேரிங்க லேசா கை வைக்குவான்னு கேட்பேன்.
ஆ
அப்புறம் ஆரம் அடிக்கலாம் அமைக்கி பார்ப்பேன்.
ஆரன்னு அங்களுக்கு அடிக்கிறேன்.
இங்கே
ஏன் பாடான அத்தங்கர ஓரத்திலே
ஆத்தங்கர ஓரத்திலே, அந்த நேரத்திலே.
ஏ லூசு முண்டா
ஏமா ஏமா இருமா, உனக்கு இவ்வளவு கோவம் ஆகக்கூடாதா?
ஏய் சொல்லியா?
இருமா வருஷம். வண்டி வாங்க வந்தவன மட்டும் அந்த வாங்க வாங்குற, வண்டி விற்கிறவனுக்கு நீ என்னமா அப்படி பண்ணி?
அவன் ஒரே அடியில அனாமத்தமா செத்து போயிருவான்டா. வண்டி வாங்க வந்தவன் ஒரே அங்க வாரு, அங்க ஓடிட்டான் பாரு, அங்க வாரு.
அவ
எனக்கு என்ன ஒரு அடியில அவன் செத்து போயிருவான். இவன் செனத்தவளை மயிறு. ஏய் மாமா பையில பேச விடுவேன், நீ செஞ்ச வேலை தப்பு.
பேச விட்டு பேசுற போன வழி. நான் மாமா வேலை உடனே மாமா வேலை பார்க்க போனேன்.
அங்கதான் ஒண்ணுமே இல்லையே.
இப்போ ஏன் அங்கே ஏறி அடிக்க விடாது தெரியுமா?
ஆ
இப்போ தான் புளியில வாங்கியிருக்கேன், ஏறி அடிக்கலாம்னு.
சீ போடா லூசு பயல.
நான்லாம் எனக்கு சைக்கிள் தான் இருக்கு, அதனால தான் அங்கே அந்த கரு.
ஆ ஆ அப்படிலாம் இல்லையா?
இந்த பையன் நாடகமா
இவன் ஒன்றும் தெரியாத மாதிரி அங்கே போய் உட்காண்டேன்.
தம்பி தம்பி எப்படி தெரியுமா இருக்கு?
ஏய் மரியாதையா வந்துரு வா.
ஆத்தா ஆத்தா அப்படியே உட்காருப்பா, இங்கிட்டு வாங்க.
என்ன?
இப்ப எப்படி தெரியுமா இருக்கு? இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. தென்பாண்டி மணியில தேரோடு வீதியில மான் போல வந்தவன யாரெடுத்தாரோ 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 வயதோ தெரியாதே ஏனோ.
மருதமணி மருதமணி அவுட்.
ஏய்
தம்பி தம்பி அப்பா மாமா வந்திருக்கேன்டா.
இருப்பா, ஃபீல் பண்ணி அழுகுற மாதிரி தெரியலப்பா.
இல்ல முண்டை, இது நான் இதுக்கு பக்கத்துல உரத்துக்காக நான் அது போயிருக்கு.
ஏய் சீசன் முடிஞ்சு போச்சு இல்ல, விட்றா.
நீ பாரு.
நீ பின்பாட்டு அவர் பாடுவாரு, நீ பாடு, நான் பின் நீ நீ சொல்லு.
ஆ.
I am மலரு
மலர்
பிரியப்பு.
அண்ணாத்த பாத்தியா?
அன்னத்தை பாத்தியா, சின்னத்தை காத்தியா.
அம்மா ரெண்டு ஆசைய காதுல தூவி.
என்னடா இப்படி இப்படின்ற என்ன?
சுயமரியாதை.
அவன் உடஞ்சு முடிச்சு விளாடுறேன்.
இல்ல நீயே ஆடிட்டு போ, காலையில காசு மஸ்த வாங்கி தருவேன்.
கோச்சுக்காரியா
நீ போடா, ஊமை குத்தா குத்திட்டு போ, காலையில சும்மாதான் போவ போ.
என்ன கோச்சுக்காரியா?
மகாபிரபு நீங்க இங்கேயா இருக்கீங்க?
நீங்க ஒரு குத்து குத்துங்க.
கூப்பிடுறா அவனை.
இங்கிட்டு வாங்க, நாடகத்துக்கு வந்தா நீங்க குத்துங்க. சாஞ்சா கயிறு வைக்க கயிறு
வாங்க. ஏய் மேல ஓடுறாங்களாம்.
ஏய் அங்க ஒதுங்கி ஒதுங்கி அங்க மாறா.
பபுனாக நடிக்கும் வர்ணங்குடியைச் சேர்ந்த மருதமணி அவர்களுக்கு டி வேப்பங்குளம் கிராமத்தின் சார்பாக
ம் ஐயோ பொம்பளை போட்டீங்களா?
கொண்டைய பிடிக்காதயா.
மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
பொம்பளை போட்டீங்களா?
டான்ஸ் அவர்களுக்கு டி வேப்பங்குளம் கிராமத்தின் சார்பாக மாலை அணிவிக்கப்படுகிறது.
ஒரு துண்டு உண்டு எடுக்கலையாப்பா?
துண்டு விலை கூடவா?
துண்டவா வைக்க சொல்லிருக்காங்க.
வாரு கெடா தே ரெடியா நிக்குது.
பேச எதுக்கு நிக்கிற? பேச
பேசு.
இல்லை ஒரு துண்டு மாலை போட்டு எழுபது ரூபா போட்டு வாங்கினதுக்கு முப்பது ரூபாய்க்கு துண்டு எடுத்துருக்கணும் அழகா.
எதுக்கு அடுத்த நாடகத்துக்கு வாக்கெட்டு கட்டிட்டு வெளியில வர்றதுக்கா?
ஏய் உன் கொட்டை ஒழிச்சு விடுவேன்.
என்னதான் பேச வர?
எங்களுக்கு மாலையை நீ வித்து சொல்லுங்க.
கொஞ்சம் கிருமி ஏத்துப்பா, கிருமி ஏத்து. ஹலோ
சிறுநீர் ஏத்துறதான்.
என்ன
கிருமி
கிரீமி கிரீமி நீ உம்பு போடக்கூடாது, அப்புறம் எல்லாம் வரிசையில் வந்துருவாங்க.
உம்பு போட்டு எவ்வளோதான் வித்தியாசம் எங்களுக்கெல்லாம். ஹலோ ஹலோ
இப்போது அண்ணன் முன்னாடி ரெண்டு வார்த்தை பேசுவார்.
ஏன் ஒரு வார்த்தை பேச மாட்டாரா?
ரெண்டு வார்த்தை தானா?
ரெண்டு வார்த்தை பேசுவார்.
இங்கே கூடி இருக்கிற கூடி ஆ
பேசுற நாடகத்தை முடிக்கணும். எப்ப பேசுற?
இப்போ முடிக்கணுமா?
முடிக்க சொல்லிட்டாங்க.
தங்கமாக போச்சு. அவ வந்துட்டு போகாம கிளம்புங்க.
காசு கொடுக்க மாட்டாங்க முண்டை, காசு கொடுக்க மாட்டாங்க.
ஏ கா
ஒரு முக்கியமான முக்கியமான அந்த அந்த அண்ணாலாம் கொஞ்சம் தள்ளி உட்காருவீங்கன்னா பெண்கள்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா உட்கார்றதுக்கு. ஆமா, கொஞ்சம் நடுவில் உட்காந்துருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் தள்ளி போய் பாருங்க.
எங்கிட்ட தள்ளி உட்கார?
தள்ளி உட்காருங்க.
தள்ளி தானே வேணா இடம் இல்லாமல் உட்காந்துருக்காங்க. அதே கலக அப்போ இல்லை அவ்வளோ கூட்டம் வந்துச்சு, பூரா போய் படுத்துட்டாங்க ஒருக்கப்பா. புதன்கிழமை கூட படுக்க கண்ணு செவ்வாய்க்கிழமையில படுத்துக்கிட்டாங்க.
எங்களுக்கு மலர் மாலையை
எங்களுக்கெல்லாம் ஏ பூமாலை மலராது, பூமாலை
யானையில் கோத்த மாலை அணிவித்து
மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய டி வேப்பங்குளம் கிராமத்தர்களுக்கும் விழா கமிட்டியார். ரொம்ப ஆட்டாதம்மா,
ஒண்ணுல மாடு காலைக்கு தெரியுது.
மாடு காலை தெரியாத மாடு காயடிச்சாச்சு, போ அங்கிட்டு போயிரு.
அங்க காய எடுத்தா நமக்கு ஒரு காய்
ஏ யார்
அதான் அளவு பாக்குறாங்க.
பேசிக்கிட்டு இருக்கும்போது குஞ்சம் பிடிச்சா பேச முடியுமா?
ஐயா குஞ்ச குஞ்ச அந்த பிள்ளை பூ கட்டுறதுல ஏற்கனவே வேலை பார்த்தாங்க.
குஞ்சமா மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய கிராமத்தர்களுக்கும் இந்த விழா கமிட்டியார்களுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற பொம்பளை எனக்கு போக சொல்லுவா, பேச்சே வருதில்லை எனக்கு. பொம்பளை இருந்தால் எனக்கு சுத்தமாக பிடிக்கிறதில்ல.
நீ பேசுடா, ஒரு வாரத்துக்கு பேசுவ போல.
இருமா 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 பேசுவாருமா.
ஏய் போடா வாடான்ற ஆம்பளை பார்த்து
விடுங்க, நீங்க வண்டி வாங்க.
பொம்பளை தொடக்கூடாது தெரியுமா?
ஆ.
தொட்டாலே போயிரு எல்லாமே.
ஆ எனக்கு ரொம்ப வீக்காத்தான் இருக்கு.
பொம்பளைகிட்ட பார்த்து தான் பழகணும் பேச. ஆமா
ஏ நீ என்ன கையடியா? நீ எதுவும் அடிக்கிற இல்லை, கையடியா தான் அடிக்கிற. மலர் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தி, ஐயோ பொன்னாடை இல்லையா, மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய விழா கமிட்டியர்களுக்கும் இந்த வேப்பங்குளம்.
தெரியாது உனக்கு.
ஏய் இது ஆறா
நீ எப்ப தட்ட பேச முண்ட பேச்சு தொலைடா.
இந்த பிள்ளைய கொஞ்சம் நேரம் கட்டி போறியா?
சத்த இது வேணுமா?
வெளியூரில் வந்து வந்து ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எனது அருமை சொந்தங்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் மற்றும் காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும் இந்த நாடகத்தை அடுத்து என்ன சொல்லணும்,
அடுத்து அந்த அவன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சு ஆறு ரெண்டு முடிஞ்சு.
நம்ம ரெண்டு பேரும் வேஸ்ட்டாக போனோம்.
பத்தாயிரம் தண்டமா போய் சாமான வித்துட்டு ஊப்ப போனேன். அங்க வாடுறா முண்டை, நீ கூட்டி வந்தா அவன் அடிச்சுட்டு கிடக்கான்.
விடுறா, ஏதாவது சாப்பிட்டு போகிறாங்க. நம்ம தான் சாப்பிட முடியல, சாப்பிட்றவன் சாப்பிட்டு போகிறேன். அது நம்ம நம்மகிட்ட வந்து போகாம கூட எப்போ இருக்காது.
ஏ தம்பி கைவிட்டு
இந்த நாடகத்தை இந்த வேப்பங்குளத்துக்கு வருவதற்கு வாய்ப்பளித்த வழக்கறிஞர் அவர்கள் ஐயா, அண்ணா ஐயா உங்கள் பேர் என்னன்னு?
அவர் பாரு அண்ணன் கர்ணா.
ஆ
அதெல்லாம் வேணாம் வேணாம்.
இல்லை, வருவதற்கு அவர் தானே வாய்ப்பு கொடுத்தாரு நம்மளுக்கு.
கார்த்தி கார்த்தி கார்த்தி
ஐயா கார்த்தி சார் அவர்களுக்கும் இந்த கிராமத்தாருக்கும் என் சார்பாகவும். ஏய் விடு, சாப்பிட்டு போகிறாங்க விடு, நம்ம சாப்பிட்டா சமைக்க முடியாது, நம்மளுக்கு எதுக்கு அது வம்பா? விடு விடு, யாருனாலும் சாப்பிட்டு போட்டுமே.
டேய் அவன் சாப்பிட்டா எவ்வளோ மிருதங்கத்தை பிச்சா.
நன்றி நன்றி, வணக்கம்.
தம்பி மிருதங்க.
கார்த்தி, கார்த்தி இப்படி இப்படி தட்ட சொல்றாங்க கார்த்தி.
ஆமா முதல்ல இப்படி தட்டுவாங்க, அப்புறம் இப்படி தருவாங்க.
ஏமா தம்பி மிருதங்கா, உன் கட்டை போகும்போது உன் கொட்டை போ.
வாழ.